ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஐயோ மறந்துட்டனே, இதுதாங்க வீடியோ. அதாவது அம்னீசியா, மெமரி லாஸ் அப்படின்னா என்ன, அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்டிங்கான மெடிக்கல் ஆப்ஷன் இது நான் என்ன கொள்ள போனீங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மெமரி லாஸ் இதோட மெடிக்கல் டைம் தான் அம்னீசியா. மெமரி லாஸ்னால் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் எக்ஸாம் முன்னாடி படித்த தியரி, ரீசெண்ட் டேஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணி போய் வந்த இடங்கள், அதுக்கப்புறம் ரீசெண்ட் டேஸில் நீங்கள் பார்த்த முகங்கள், இதெல்லாம் நீங்கள் மறந்து போகிற நிலைமை வரப்போ அதுதான் நம்ம மெமரி லாஸ் ஆகிறோம். இது எது எதுனாலாம் வருது? First of all brain traumatic injuries, அதாவது நம்ம பிரெயினில் ஏற்படுற இன்ஜுரிஸ்னாலோட அம்னீசியா வரலாம். ரெண்டாவது என்னென்னா பிரெயின் இன்ஃபெக்ஷன், பிரெயினில் நம்மளுக்கு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் வரனால அம்னீசியா வரலாங்க. மூணாவது என்னென்னா பிரெயின் டிசீஸ், எக்ஸாம்பிளுக்கு அல்ஹீமர் டிசீஸ், அதுக்கப்புறம் நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீஸ். நாலாவது என்னென்னா ஆல்கஹால் கன்சப்ஷன், அதாவது ஒருத்தவங்க அளவுக்கு அதிகமாக ஆல்கஹால் எடுத்துக்கிறதுனால கூட இந்த அம்னீசியா வரலாம். அஞ்சாவது என்னென்னா பிரெயின் டியூமர் ஆர் கார்சினோமா, அதாவது மூளையில் கட்டி இல்லைன்னா புற்றுநோய் வரனால கூட இவங்களுக்கு அம்னீசியா வரலாங்கிறாங்க. ஆறாவது என்னென்னா ஸ்ட்ரெஸ், ஒருத்தவங்க அளவுக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, அதனால கூட இவங்களுக்கு வந்து அம்னீசியா வரலாம். மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.